ஞாயிறு விடுமுறையையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் Tiruchendur முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். சுவாமி தரிசனம் செய்வதற்காக Tiruchendur முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கடலில் புனித நீராடியதுடன் நாழி கிணற்றிலும் புனித நீராடி உள்ளனர் பக்தர்கள். தற்போது விடுமுறை தினமான இன்று Tiruchendur இல் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். 2 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆனந்த், விடுமுறை தினமான இன்று Tiruchendur முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக எந்தெந்த பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் அதிகமாக வருகை தந்திருக்கிறார்கள்? பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கா? என்னென்ன சிறப்பு வழிபாடுகள் இன்று மேற்கொள்ளப்பட்டு வருது?
வணக்கம் உமா. Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி வருவதுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான உலக புகழ்பெற்ற Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குவதுடன் கடற்கரை அருகில் அமைந்திருப்பதால் சிறந்த சுற்றுலா ஸ்தலமாகவும் விளங்கி வருகிறது. மேலும் இங்கு திருவிழா காலங்கள் தவிர்த்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருவதுடன் விசேஷ நாட்கள் என்றால் கூடுதலாக ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 6 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் மற்ற கால பூஜைகள் வழக்கம் போல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் குறிப்பாக சென்னை, கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வந்துள்ள ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடியதுடன் நாழிக்கிணறு தீர்த்தத்திலும் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.